அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் தங்கம் விலை குறைந்து வருவதால் இந்தியர்கள், இளைஞர்கள் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறார்கள். அரப் நியூஸில் வெளியான முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் மாறி வரும் வானிலை, வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து விசிட் விசா தொடர்பான முக்கிய தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதிம் விசா தொடர்பான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஜிசிசி நாடுகளில் குவைத்தில் தான் சுத்தமான தங்கம் குறைந்த விலையில் விற்கப்படுவதாக அரப் நியூஸ் பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது Saudi Arabia, Qatar, Bahrain, Dubai, Oman ஆகிய நாடுகளை ஒப்பிடும்போது குவைத்தில் தான் தங்கம் மலிவாக உள்ளது. துபாய், கத்தார் ஆகிய நாடுகளில் வாட் வரி 5% உள்ளதால் அந்த நாடுகளை தங்கம் வாங்கினால் விலை அதிகம். குவைத்தில் வாட் வரி இல்லாத காரணத்தினால் இப்போ அனைத்து நாட்டு மக்களும் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ், பிலிப்பைன் ஆகிய நாட்டு மக்கள் குவைத்திலே தங்க நகைகளை வாங்க அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். என்னதான் குவைத்தில் தங்கம் குறைவான விலையில் விற்கப்படுவதாக இருந்தாலும் குவைத்திலிருந்து அதிக அளவில் இந்தியாவிற்கு கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா ஆண்களுக்கு 10 கிராம் வரை தான் தங்க நகைகளை கொண்டு செல்ல முடியும். இதுவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராம் வரைக்கும் தான் தங்க நகைகளை கொண்டு வர முடியும். அதாவது 916 22 கேரட் தங்க நகைகள் இந்த அளவுக்கு மேல் கொண்டு வந்தால் கட்டாயமாக டாக்ஸ் கட்ட வேண்டியதாக இருக்கும். அதுபோல குவைத்தில் பார்த்தீங்கன்னா தங்க நகைகளை வாங்குபவர்களை இந்தியர்கள் தான் முதலிடத்தில் உள்ளார்கள். அடுத்த தகவல், குவைத்தில் தற்போது உள்ள வானிலை சீரற்று உள்ளதாக த மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக kuwait முழுவதும் மணல் காற்று 10 முதல் 40 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். அதுபோல இரவு நேரத்தில் லேசான முதல் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக குவைத்தின் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அதுபோல த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிக்கையின்படி குறிப்பாக வாகன ஓட்டுநர்கள் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க, இடைவெளி விட்டு வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குவைத்தின் சாலைகளில் மணல் குவியல்கள் அதிகம் ஏற்படும் என்பதால் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டவும், அதுபோல மொபைல் போன்களை தவிர்ப்பது நல்லது என்றும் காரின் ஜன்னல்களை மூடியவாறு வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவசர தேவைக்கு 112 என்ற எமர்ஜென்சி நம்பரை தொடர்பு கொள்ளுமாறு த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை கேட்டுக்கொண்டுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க குவைத்தில் வானிலை தற்போது சரியில்லாத காரணத்தால் தேவையில்லாமல் வெளியே போகாதீங்க. அப்படி செல்வதாக இருந்தால் மாஸ்க் அணிந்து கொண்டு செல்லுங்கள். நேற்று இரவு முழுவதும் குவைத்தில் மணல் காற்று அதிக அளவில் வீசப்பட்டதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று இரவு அதேபோல் மணல் காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க ஏரியாவில் நேற்று இரவு வானிலை எப்படி இருந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, குவைத்தில் இப்போ விசிட் விசா ஒரு மாதம் கொடுக்குறாங்களா இல்லை 3 மாதம் கொடுக்குறாங்களா கேட்டிருந்தாங்க. இப்போ குவைத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் விசிட் விசா வழங்கப்படுகிறது. விசிட் விசாவில் kuwait வருபவர்கள் கரெக்டாக ஒரு மாதம் தான், அதாவது பார்த்தீங்கன்னா 30 நாட்கள் மேல் இருந்தால் உங்கள் மீது அபராதம் விதிக்கப்படும். அதனால விசிட் விசாவில் kuwait வந்தவர்கள் 30 நாட்களுக்குள் எக்ஸிட் ஆயிடுங்க. அடுத்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. 30 வயதிற்கு குறைவான வயதுடைய பெண்கள் குவைத்திற்கு ஹாதிம் விசாவில் வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஹாதிம் விசா அதாவது வீட்டு விசாவிற்கு 30 வயதிற்குள் உள்ள பெண்கள் வர முடியாது. ஷூன் விசா அதாவது கம்பெனி விசாவுக்கு பிரச்சனை கிடையாதுங்க, 30 வயதுக்குள்ள வரலாம். ஹாதிம் விசா வீட்டு விசாவுக்கு மட்டும்தான் 30 வயதுக்குள்ள பெண்கள் வந்து வர முடியாது. 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் வர முடியும். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait 14,200 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 17,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 34 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 15,000 ரூபாய்க்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 28 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 69 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 32 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 967 ரூபாய் 11 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 31 தினார் 290 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 693 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.